ஒரு காவலரே கொலை மிரட்டல் விடும்போது அப்ப சாமானியன் என்ன செய்வான்? இதை சாமானியன் செஞ்சா நீங்க விட்டுருவீங்களா? நீங்க அஞ்சு பத்துக்கு கொடுத்துட்டு வாங்குறவன் கூட பேசாம இருந்துருவான். நீ எல்லாம் உனக்குலாம் எவ்வளவு தைரியமா நீ ஒரு பொண்ணை பார்த்து கேக்குற, நீ நீ என்ன உன்ன மாதிரி பிச்சைக்காரியா, என்னடி நீ யாருடி நீ அப்படின்னு கேக்குற. ஏடா அவன் அவன் என்ன உனக்கு என்ன கட்டுன பொண்டாட்டியா, கேட்கறதுக்கு ஆள் இல்லைனா? அப்ப பெண்களை வந்து என்ன வேணாலும் காவல்துறையா இருந்தா பெண்களை என்ன வேணாலும் பேசலாம், கேட்கறதுக்கு நாதி இல்லைங்க. கேட்கிற எஸ்பி ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேக்குற நீ. எஸ்பி ஆபீஸ் உன் வீட்டுக்கு இப்ப கொல்லப்புறத்துல வச்சிருக்கியா, ஒளிச்சு வச்சிருக்கியா நீ? இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீ கேக்குற நீ அந்த அம்மா உனக்கு எஸ்பி ஆபீஸ் தெரியுமா, உனக்கு சட்டம் தெரியுமா? நீ எல்லாத்தையும் சட்டத்தை கரைச்சு கொடு, உனக்கு சட்டம் முதல்ல தெரியுமா? கந்து வட்டிக்கு கொடுத்தா என்ன தண்டனைன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நீ அந்த அம்மாவை அப்படி கேட்டிருப்பியா? இதை வந்து இந்த அழகத்தாவலசை கிராமம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிராமத்திலையும் இவர் எங்கெங்கெல்லாம் வந்து கந்துவட்டிக்கு கொடுத்துருக்காருங்கிறத வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு குழு அமைத்து விசாரணை பண்ணணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். இவர் பெண்ணை வந்து இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசியதுக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததுக்கும் இவருக்கு குண்டாசுல உள்ளடைக்கணும்னு திரும்பவும் நான் சொல்றேன். இதுக்கு தமிழக அரசு காவல்துறையும் தமிழக காவல்துறையும் இதுக்கு முற்றிலுமாக பொறுப்பேற்று இதுக்கு தக்க பதில் சொல்லி ஆகணும். ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு பார்க்காம நீ அவனோட பேச்சு பேசியிருக்க, உன்னையெல்லாம் பிடிச்சி குண்டாசுல போட்டு உன்னுடைய பதவியை பறிச்சு உன்னையெல்லாம் நடுத்தர மக்கள் வரி பணத்துல நீ வாங்கி திண்டு கொளுத்து போட்டு நீ மக்களையே பிச்சைக்காரன்.
ஹலோ, ஆ சொல்லுங்க.
என்ன என்ன தெரியும்? எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ற என்ன தெரியும்?
சும்மா தான் சார் சொன்னேன். யார் அப்போ பண்ணிட்டு இருக்க?
சும்மா சொன்னேன். நான் அஞ்சு லட்ச ரூபாய் கட்டி லைசன்ஸ் வாங்கி பண்ணிட்டு இருக்கேம்மா. ஆ, நீ எங்கேயுமே கம்ப்ளைண்ட் பண்ணணுமா? நீ காசு வாங்கிருக்கியான்டா?
இல்லை சார்.
நீ காசு வாங்கிருக்கியாமா?
இல்லை இல்லை.
அப்புறம் என்ன திமிரு மயிரா பேசுற? உன்னை மாதிரி எத்தனை வந்திருக்கேன் தெரியுமா?
சும்மா தந்து யார் சார் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கா?
திமிரு பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? இல்ல
சொல்லுங்க சார்.
இல்ல, நீ அவ்வளவு திமிரு மயிரா பேச.
அப்படிலாம் பேசலை சார்.
என்னம்மா பேசல? மூஞ்சி முதல்ல தெரிச்சு போகும் பாத்துக்க. என்ன பத்தி என்ன இரிச்சா பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? பொம்பளைன்னு பார்க்க மாட்டேன்.
யார் இன்ன வரைக்கும் நானும் போனதே இல்லை, எங்கேயுமே போக மாட்டேன்.
இல்ல இல்ல சட்டம் தெரியுங்கிற உனக்கு என்னவா சட்டம் தெரியும்? வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க தெரியுமாமா? அதை வச்சு என்ன ஒண்ணு தெரியுமாமா? சட்டம் தெரியுங்கிற ஐம்பது லட்ச ரூபாய் எழுதுவேன் நானு. ஒன்னையும் சேர்த்து வச்சு எழுதி போடுவேன். அத இதுல நீ சேர்ந்தே காசு வாங்கினேன்னு.
தெரி
ஆ
தெரியாம சொல்லிட்டேன் சார்.
தெரியாம நீ எப்படிமா சொல்லுவ? தெரியாம மூஞ்சி முதல்ல தெரிச்சு போக மாட்டேன். பொம்பளைன்னு பார்க்க மாட்டேன். நான் பொம்பளை கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். உனக்கு அவ்வளவு திமிரு மயிரா?
ஏ திமிரானா சொல்லலாம் சார், சும்மா தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஏய், நீ எப்படிமா சொல்லுவ? நீ யாருமா? எவம்மா நீனு? நீ யாருமா? எந்த சிரிக்குமாவா நீனு? ஆ சம்மந்தம் இல்லாம நீ வந்து ஆஜராகுறா? காசு வாங்கிருக்கியான்டா?
இல்லை சார்.
ஆ வாங்காத, நீ எதுக்குமா வர கூடாதா? பெரிய லா லா தெரியுமா உனக்கு? என்ன லாமா தெரியும் சொல்லுமா? எஸ்பி நீ பாத்திருக்கியாமா? எங்க கம்ப்ளைண்ட் பண்ண தெரியுமா உனக்கு?
இல்லை சார், மாமா குடிச்சிட்டு சண்டை போட்டாங்க, அதுக்கு தான் சார் சொன்னா ஒருத்தவ இப்படி பண்ணுனா அப்படின்னு.
ஏய், அவளை வந்து ஆயிரத்தி எட்டு பேர் நேர நேரம் வீட்டுல வந்து கிழிச்சிட்டு போறாங்க. அப்ப எல்லாம் அவளை பேச முடியல. வாய் வாய் என்ன வாய் என்ன போய் வாடகைக்கு விட்டு இருந்தியா? ஆ, ஓடி போய் கிடந்துச்சு, தனுஷ்கோயில கிடந்துச்சு. அப்ப நீ என்ன என்ன இதை புடிங்கிட்டா இருந்தா கூட்டிட்டு வந்து பேச முடியாதுமா?
அவளுக்காண்டி நான் பேசலை சார்.
ஏய், பொங்கல் வாங்க மாட்டேன், நாளைக்கு வருவேன். நீ என்ன கஞ்சி வந்தா நான் விட்டுட்டு நினைக்கிறியா? நாளைக்கு வந்து நான் நான் கிழிச்சு முடியும் பாத்துக்க. நான் வந்து அமைதியா ஒரு அந்த முனீஸ்வரிங்க ஒரு கெட்டாத்துல பேசுமாங்களுமா? ஒரு வார்த்தை கூட பேசாம நீ வந்து என்ன என்னவே கோவ கோவப்படுத்துறியா?
தெரில சார், நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. இல்லை சார், இல்லை சார்.
கொலை பண்ற கூட அஞ்ச மாட்டேன் நானு. என்னை பத்தி தெரியாம தர்றேன் நீ.
Sorry sir.
Sir என்ன மயிரை புடுங்குறது சாரு. உன் புருஷன் எங்கம்மா இருக்கேன்? திருப்பூர்ல.
திருப்பூரில் சார்.
நீ இங்க வந்து ஒண்டி வர பேசுறியா? என்ன உன்னை நான் பிச்சைக்காரன் நினைச்சேன் நீ?
இல்லை சார்.
கோடி கோடியா செலவு கூட தூக்கி தூக்கி அறுத்து போட்டு கருவறுத்துட்டு போயிரு பாத்துக்க.
Sorry sir.
Sorry மயிரை புடுங்கன்னு அந்த காசை நீ கட்டுவ இன்னைக்கு. ஆ, விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்க நீ. எவ காசுக்கு எவ அது ஆஜராகுது நீ?
சீ, நான் அவங்க காசுங்க நான் வரவே மாட்டேன் சார். எனக்கு அதுங்க சாம
அப்ப என்ன மயத்துக்கு வந்தா நீ தானே பேசுற? நீ தான் காசை கட்டுவ, முப்பத்தஞ்சாயிரத்தை காசை கட்டுவ நீ.
அவங்க வாங்கினதே எனக்கு தெரியாது சார்.
சரியா? நீ என்ன காசை கட்டுவமா முப்பத்தஞ்சாயிரத்தை? பேசுன பேசுக்கு நான் வருவேன். நாளைக்கு நீ காசை கட்டு, உன்னை கூட்டிட்டு வரேன். நான் நாளைக்கு நான் அந்த அவ கையெழுத்து போட்டு உன் பேரும் சேர்த்து நான் இருபது லட்ச ரூபா வாங்கின மாதிரி கொடுக்குறேன். உன்னையும் பத்து லட்சம், அந்த பிள்ளை பத்து லட்சம். சரியா? பெத்த பிள்ளை கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன்.
சாரி சார்,
ஆஜராகிற நீ உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
தெரியாமல் பண்ணிட்டேன் சார்.
சம்மதமா ஆஜராகிட்டு இருக்க? சட்டம் தெரியுங்கிற, எத்தனை லாயர் உனக்கு தெரியும்? வைக்க தெரியுமா உனக்கு?
இல்லை சார், நான் சும்மா தான் சார் இன்ன வரைக்கும்.
ஆஹ் உன்னால காசு செலவு பண்ண முடியுமாமா கோர்ட்டுக்கு இதுக்கெல்லாம்?
நாங்களே இதாக தான் சார் இருக்கோம்.
நீனே ஒண்டி கிடந்த அந்த மாதிரி இங்க ஒண்டி கிடக்கிறவ நீ வந்து என்ன பேசுறியா?
Sorry sir.
Sorry மயிரை புடுங்கன்னுட்டு இன்னைக்கு காசை கட்டி விடுவ, வட்டி காசை.
வாழ்க பாரதம், வெல்க பாரதிய ஜனதா கட்சி. நான் உங்கள் அமுதா திருச்செல்வன், தேனியிலிருந்து. ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளியை அடுத்த அழகத்தாவலசை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் ரஞ்சனி ஈஸ்வரி. அவருடைய தாய்மாமன் மனைவி முனீஸ்வரி. அவர் அந்த மாவட்டத்தை சேர்ந்த அந்த ஏரியாக்குள்ள உள்ள காவலர் கோட்டைச்சாமிகிட்ட வந்து க பணம் வாங்கியிருப்பா போல. அவர் கந்து வட்டி கொடுத்துருக்காரு. அதுவும் வாரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ கட்டணுமா. ஆஹ் அந்த அளவுக்கு கந்து வட்டி வசூல் பண்ணி செல்வ செழிப்புல கொளிச்சிருக்காரு. ஏன் செல்வ செழிப்புல கொளிச்சிருக்காருன்னா அந்த ஆடியோல அவர் கேட்டிருக்காரு, நான் என்ன உன்ன மாதிரி என்ன பிச்சைக்காரனா அப்படின்னு. அந்த ஊர் பணத்துல சம்பாரிச்ச அந்த கொள்ளக்கார காவலர் கோட்டைச்சாமி அந்த வார்த்தையை சொல்றாரு. ஒரு கர்ப்பிணி பார்க்க மாட்டேன், வீட்டுக்கு வந்து நான் என்ன நடக்குன்றது தெரியாத பகிரங்கமா கொரட்டல் கொலை மிரட்டல் விட்டுருக்காரு. அந்த ஆடியோ வெளியாகி த ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல தமிழகம் முழுக்க இப்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காவல்துறையே வந்து கந்து வெட்டி கேட்டு ஒரு கர்ப்பிணி பெண்ணை கொலை மிரட்டல் விடுத்ததை இந்த துருப்பிடித்த கரத்திற்கு சொந்தக்காரர் சர்வாதிகாரி ஸ்டாலின் இதற்கு என்ன பொறுப்பேற்க போறாரு?
ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் இதற்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அந்த துறையை சார்ந்த மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? இல்ல எப்பயும் போல ஆஹ் மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டு போறாங்களா? பெண்களுக்கு இப்ப திமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாக்கிட்டு இருக்கும்போது அடுத்து பா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காவலரே வந்து பெண்ணை வந்து ஆபாசமா பேசியும் அவளே இவளே அடி போடி வாடி அவன் மைக்கண்டெல்லாம் பேசியிருக்காப்ல. ஏன்னா தலைக்கு அவ்வளவு தில்லு, யார் கேட்டுற போறா, இருக்கிறது திராவிட ஆட்சியில அதுல வந்து என்ன வேணாலும் பேசிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு தெனாபத்துல ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு பார்க்காம நீ அவனோட பேச்சு பேசியிருக்க. உன்னையெல்லாம் புடிச்சு குண்டாஸ்ல போட்டு உன்னுடைய பதவியை பறிச்சு உன்னையெல்லாம் நடுத்தர மக்கள் ப வரி பணத்துல நீ வாங்கிக்க திண்டு கொளுத்து போட்டு நீ மக்களையே பிச்சைக்காரன், இந்த மாதிரி கர்ப்பிணின்னு பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு கழுத்தறுத்து போடுவேன், இதெல்லாம் எந்த விதத்துல வந்து நியாயமாப்படுது? ம் அப்ப எதை நம்பி வந்து பெண்கள் வாழ்வாதாரத்தை ஓட்டுறது? இந்த மாதிரி நீ இருபது ரூபாய் வட்டி இருபது ரூபா வட்டி வாங்கி பொழைச்சுன்னா அடுத்தவனை ஈஸியா தான் பிச்சைக்காரன்னு சொல்லுவேன். இந்த இந்த ஆளுக்கு வந்து அதுவும் என்ன பண்றாருன்னா மீடியேட்டர் வச்சு பணம் கொடுக்குறாப்புல. இதை வந்து இந்த அழகத்தா வலசை கிராமம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிராமத்திலையும் இவர் எங்கெங்கெல்லாம் வந்து கந்துவட்டிக்கு கொடுத்துருக்காருங்கிறத வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு குழு அமைத்து ஆஹ் விசாரணை பண்ணணும்ன்றதை நான் கேட்டுக்கிறேன். இவர் பெண்ணை வந்து இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசியதுக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததுக்கும் இவருக்கு குண்டாசுல உள்ளடைக்கணும்னு திரும்பவும் நான் சொல்றேன். இதுக்கு தமிழக அரசு காவல்துறையும் தமிழக காவல்துறையும் இதுக்கு முற்றிலுமாக பொறுப்பேற்று இதுக்கு தக்க பதில் சொல்லி ஆகணும். ஒரு பொண்ணுன்னு ஒரு கர்ப்பிணின்னு கூட கர்ப்ப சாதாரண பெண்ணை திட்டுனாவே தப்பு, இதுல கர்ப்பிணின்னு உன்னை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு வேற கோட்டைச்சாமிக்கு வசனம் வேற அதுல. அந்த ஆடியோவை இன்னொரு தரம் அந்த ஆளை கேட்கட்டும், வீரவசனம் எல்லாம் எப்படி பேசியிருப்பாருன்னு. இதெல்லாம் எவ்வளவு திமிரு, உனக்கெல்லாம் பதவி இருக்குன்ற பொறுப்பு இருக்குன்ற திமிருல நீ சக மனிதரை பத்தி நான் பிச்சைக்காரனான்னு கேட்பேன். அப்ப நீ எங்க வரி பணத்துல எல்லாம் துண்டு புருவ துண்டு கொடுத்து எங்களுக்கே வட்டிக்கு கொடுத்து முப்பது வட்டி நாற்பது வட்டின்னு வாங்கி நீ கொலை மிரட்டல் வேற விட்டுக்குருவியா நீ? உன்னையெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போனதுனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல நீ கொலை மிரட்டல் விடுத்த அப்படின்னா ஒரு காவலரே கொலை மிரட்டல் விடும்போது அப்ப சாமானியன் என்ன செய்வான்? இதை சாமானியன் செஞ்சா நீங்க விட்டுருவீங்களா? நீங்க அஞ்சு பத்துக்கு கொடுத்துட்டு வாங்குறவன் கூட பேசாம இருந்துருவான். நீ எல்லாம் உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியமா நீ ஒரு பொண்ணை பார்த்து கேக்குற, நீ நீ என்ன உன்ன மாதிரி பிச்சைக்காரியா, என்னடி நீ யாருடி நீ அப்படின்னு கேக்குற? ஏடா அவன் அவன் என்ன உனக்கு என்ன கட்டின பொண்டாட்டியா, கேட்கறதுக்கு ஆள் இல்லைனா? அப்ப பெண்களை வந்து என்ன வேணாலும் காவல்துறையா இருந்தா பெண்களை என்ன வேணாலும் பேசலாம், கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு கேட்கிற. எஸ்பி ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேக்குற நீ? எஸ்பி ஆபீஸ் உன் வீட்டுக்கு இப்ப கொல்லப்புறத்துல வச்சிருக்கியா, ஒளிச்சு வச்சிருக்கியா நீ?
இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீ கேக்குற நீ அந்த அம்மா உனக்கு எஸ்பி ஆபீஸ் தெரியுமா? உனக்கு சட்டம் தெரியுமா? நீ எல்லாத்தையும் சட்டத்தை கரைச்சு கொடு. உனக்கு சட்டம் முதல்ல தெரியுமா? கந்து வெட்டிக்கு கொடுத்தா என்ன தண்டனைன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நீ அந்த அம்மாவை அப்படி கேட்டிருப்பியா? ஆகவே இந்த வீடியோ பதிவு மூலமா சொல்றேன், மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் கோட்டைச்சாமிக்கு. கோட்டைச்சாமி, இது தப்பு சாமி சொல்லிட்டேன். தமிழ் இதுல இருந்து நான் தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் நான் கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, இந்த ஆளுடைய பதவியை புடுங்கி குண்டாசுல அடைக்கணும்ன்றேன். நான் குண்டாசுல அடைச்சு அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றியுள்ள எத்தனை கிராமங்களில் இந்த மாதிரி இவர் கந்து வெட்டிக்கு விட்டிருக்காருங்கிற ஒரு விசாரணை குழுவை அமைக்கணும்னு இந்த ஆடியோ வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.